ஹாய் ப்ரோ, நம்மளோட பாருங்கள், இப்போ வந்து காட்டன்லேயே உங்களுக்கு ஜாகர் ஃபிட்டு, காட்டன்லேயே ஜாகர் ஃபிட்டு 6 பாக்கெட்டு, காட்டன்லேயே ஜாகர் ஃபிட்டு 6 பாக்கெட் வந்துருக்கு பாருங்கள். இதோட ஆஃபர் ரேட்டு பார்த்தீங்கன்னா 500 தான். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 28லேருந்து 36 வரையும் சைஸ் வந்திருக்கு. பியூர் காட்டன் 500 தான். கலர் பாருங்கள், ஒரு 5 கலர் வந்திருக்கு. கலர் பாருங்கள், இது வந்து பிளாக்கு, இது வந்து லைட் கிரே, அடுத்து வந்து உங்களுக்கு டார்க்கு க்ரீனு, இது வந்து டார்க் க்ரீனு. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 28லேருந்து ஒரு 36 சைஸு. நம்ம கடை வந்து Trichy Firstlook menswear, Sundar Nagar 4வது கிராஸில் இருக்குது. கேகே நகர் போகிற வழியில் சுந்தர் நகர் 4வது கிராஸு, நபில் மார்பிள்ஸ் பக்கத்தில் இருக்குது ப்ரோ. நம்ம கடை வந்து நம்மகிட்ட ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது. ஓகே.